நோ ஹெல்மெட் நோ ரைட் என்ற கேம்பெயின் வந்து நம்ம தாம்பரம் கமிஷனரேட்டில் வந்து தாம்பரம் கமிஷனர் மற்றும் அடிஷ்னல் கமிஷனர் உத்தரவு பிரகாரம் நம்ம டிசி டிராஃபிக் அவரின் வழிகாட்டுதல் பிரகாரம் நம்ம 12ஆம் தேதி ஒரு பெரிய மெகா ஈவெண்ட்டாக ஈசிஆரில் கமிஷனால் துவங்கி வைக்கப்பட்டது. அன்றிலிருந்து தொடர்ந்து தொடர்ச்சியாக ஒரு மாத காலம் வந்து நோ ஹெல்மெட் நோ ரைடு என்ற ஒவ்வொரு ஆய்வாளர்களும் அவர் கீழே இருக்கக்கூடிய உதவி ஆய்வாளர் மற்றும் காவலர்கள் மூலம் அவரோட லிமிட்டில் இருக்கக்கூடிய எல்லா மிகப்பெரிய ஒரு பெரிய பெரிய மால்ஸ், ஸ்கூல்ஸ், காலேஜஸ்ஸு, கம்பெனிஸ் இந்த மாதிரி ஒரு 100க்கும் மேற்பட்ட எங்கெங்கெல்லாம் ஒரு பப்ளிக் கேதர் ஆகி வெஹிக்கிள்ஸ், டூ வீலர்ஸ் அதிகமாக உபயோகப்படுத்துகிறாங்களோ அந்த எல்லைக்கு உட்பட்ட எல்லா இடத்துலையும் அவங்களுக்கு அவேர்னஸ் வந்து ரொம்ப நல்ல அதில் ரீச் ஆகும்னு சொல்லிட்டு அவங்க உத்தரவு பிரகாரம் அவங்க எல்லா ஆய்வாளர்களையும் இதை செயல்படுத்தி வர்றோம். அதன் தொடர்ச்சியாக இப்போ கேளம்பாக்கம் எல்லைக்கு உட்பட்ட வண்டலூர் கேளம்பாக்கம் சாலையில் இந்த பட்டர்ஃப்ளை, இந்த சைடு இருக்கக்கூடிய டைமண்ட் குரூப்ஸ், இந்த சாஃப்ட் ஜெல் கூடிய கம்பெனியில் கூடிய ஊழியர்களை வைத்து நோ ஹெல்மெட் நோ ரைடுன்ற 100க்கும் மேற்பட்ட வாகனங்கள் மூலம் ஒரு கேம்பெயின் வந்து இன்று நடத்தப்பட்டது. இது இன்று மட்டும் இல்லை, தொடர்ச்சியாக இந்த வரும் காலங்களில் எல்லா மிகப்பெரிய எல்லா நிறுவனங்களிலும் நடத்தும் இந்த கமிஷன் உத்தரவு பிரகாரம் இது மக்களிடையே நல்ல ஒரு விழிப்புணர்வை ஏற்படுத்துகிறது.
சார், அனைவருக்கும் வணக்கம். தாம்பரம் மாநகர காவல் எல்லைக்குட்பட்ட எல்லைப்பகுதியில் நோ ஹெல்மெட் நோ ரைட் என்ற ஒரு அவேர்னஸ் ப்ரோக்ராம் நடத்தப்படுகிறது. காவல்துறை துணை ஆணையர் அவர்கள் 12ஆம் தேதி தொடங்கி வைத்தார். மற்றும் காவல்துறை கூடுதல் ஆணையர் அவர்களின் வழிகாட்டுதல் மூலமாகவும் துணை ஆணையர் போக்குவரத்து அவர்கள் மூலமாகவும் நோ ஹெல்மெட் நோ ரைடு என்ற அவேர்னஸ் ப்ரோக்ராம் நடத்தப்படுகிறது. இது முக்கியத்துவம் என்னென்னா, வாகன ஓட்டிகள், அதாவது இருசக்கர வாகன ஓட்டிகள் அனைவரும் கண்டிப்பாக ஹெல்மெட் அணிய வேண்டும். ஓகே, ஹெல்மெட்டால் எந்த ஒரு உயிரிழப்பும் ஏற்படக்கூடாது என்ற முக்கியத்துவத்தின் மூலம் இந்த நோ ரைட் நோ ஹெல்மெட் என்ற ப்ரோக்ராம் நடத்தப்படுகிறது. ஓகே, இப்போது தற்போது கேளம்பாக்கம் வண்டலூர் ரோட்டில் சாப்ஜெல் மற்றும் பட்டர்ஃப்ளை கம்பெனி இணைந்து சுமார் 3 கிலோமீட்டர் இருசக்கர வாகனத்தில் பேரணி நடத்தப்பட்டது. அவ்வளோதானே சார்? இது போதுங்களா? இப்போது இந்தியாவில் அதிக விபத்து ஏற்படும் மாநிலமாக தமிழ்நாடு முன்னிலை வகித்து வருகிறது. ஆகையால் இருசக்கர வாகனங்கள் அதிகமாக ஹெல்மெட் அணியாமல் உயிரிழப்பு அதிகமாக ஏற்படுகின்ற காரணத்தினால் நோ ஹெல்மெட் நோ ரைட் என்ற அவேர்னஸ் ப்ரோக்ராம் நடத்தப்படுகிறது. இதன் மூலம் எந்த ஒரு விபத்து ஏற்பட்டாலும் ஹெல்மெட் அணியாமல் எந்த ஒரு உயிரிழப்பும் ஏற்படக்கூடாது என்ற காரணத்துக்காக இது நடத்தப்படுகிறது. சார், என்னுடைய அம்மா சுகுமார், கேளம்பாக்கம் போக்குவரத்து காவல் நிலையம். போதுமா சார்?